செந்தில் அவங்க வீட்டில் நல்லா அசந்து தூங்கிட்டு இருப்பாரு. மீனா செந்திலை எழுப்புவாங்க. எங்க நேராச்சுங்க, எழுந்துருங்க, ஆஃபீஸ்க்கு போக வேண்டாமா, மணி எட்டாயிடுச்சுங்க, கடைக்கு போயிட்டு இட்லி மாவும் பாலும் வாங்கிட்டு வாங்க, எங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. செந்தில் எந்திரிக்கவே மாட்டார். யோ செந்தில் எழுந்திரியா அப்படின்னு சொல்லி உலுக்கி எழுப்பி பார்ப்பாங்க. அப்பையும் செந்தில் எழுந்திருக்க மாட்டார். அரை தூக்கத்தில் அவர் என்ன சொல்வாருன்னா, அந்த வீட்டில் தான் கடைக்கு போகணும், சீக்கிரம் எழுந்திரிக்கணும், அது இதுன்னு ரூல்ஸ் எல்லாம் போடுவாங்க, இங்கேயும் வந்தா என்னைய கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்க விடு மீனா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிடுவார். மீனா ரூமில் போயிட்டு அவங்க ரெடி ஆகிட்டு ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு வருவாங்க. அப்போ தான் செந்தில் எழுந்திருப்பார். என்ன மீனா ரெடி ஆகிட்டு வந்துட்ட, அதுக்குள்ளே ரெடி ஆகிட்ட, மணி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோனை பார்ப்பாரு. மணி எட்டே முக்கால். அச்சச்சோ எட்டே முக்கால் ஆயிடுச்சா, ஏன் என்னை எழுப்பல மீனா? மீனா பதில் எதுவும் சொல்லாமல் முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்ட மீனா, ஆனால் சாப்பாடு வேணும்ல, சாப்பாடு ஏதாவது சமைச்சையா அப்படின்னு கேட்பாரு. இல்லைங்க நான் சமைக்கலை, அது என்ன பால் பாக்கெட்டும் தோசை மாவும் அப்படியேவா வரும், நாம தான் போய் வாங்கணும். நானும் உங்களை எத்தனை தடவை எழுப்புறதுங்க, நல்லா உலுக்கி எழுப்பி பார்த்தேன், அப்படி தூங்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தூங்கிட்டேனா, எனக்கு ஒன்றுமே தெரியலை மீனா. சரி இப்போ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்வார். மீனா உள்ளே போயிட்டு அவங்களுக்கு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ செந்தில், என்ன நீ காஃபி போட்டு எடுத்துகிட்டு வருவேன்னு பார்த்தா வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு கிளம்புற, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்வார். வெளியில தாங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. மீனா நேராக கோமதி வீட்டுக்கு போவாங்க. அங்கே எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. கோமதி பாண்டியன் மேலே கோவமா இருப்பாங்க. பாண்டியன் என்ன என்னாச்சு அப்படின்னு கேட்பாரு. கோமதி பாண்டியன் கிட்ட, எங்க பொசுக்குன்னு ஆயிரம் ரூபாய காணோம் அப்படின்னு சொன்னோடனே என் தம்பி தான் எடுத்தான்னு எப்படி நீங்க சொல்வீங்க? பக்கத்துல யார் இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுல, எல்லாரும் முன்னாடியும் திட்டினா அவனுக்கு சங்கடமா இருக்காதா? சுகன்யா முன்னாடி திட்டும்போது சுகன்யா நம்மளை பத்தி என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பழனி நம்ம வீட்டு பையன் அப்படி சொல்லிட்டேன், சரி இனிமே பார்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்குள்ள மீனா அங்க வந்துருவாங்க. Raji அரசி ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. கோமதி இன்னைக்கு காக்கா கத்துற சத்தம் கேட்டுச்சு, கரெக்டாக வந்துட்ட அப்படிம்பாங்க. பாண்டியன் என்ன சொல்வார்னா, இவ என்ன கெஸ்டா, காக்கா கத்துச்சுன்னா யாராச்சும் விருந்தாளி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. மீனா ஒன்றும் விருந்தாளி கிடையாது, நம்ம வீட்டு பொண்ணு தானே, நீ உட்காந்து சாப்பிட்டுப்பா அப்படின்னு சொல்வாரு. மீனாவும் நல்லா வச்சு சாப்பிடுவாங்க. கோமதி மீனா கிட்ட, செந்தில் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவா, நீ சமைச்சு வச்சிருக்கியா, ஏதாவது சாப்பாடு செஞ்சிருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. மீனா ஆ அதெல்லாம் சமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீ அவனுக்கு மட்டும் சமைச்சிட்டு இங்கே வந்து சாப்பிட்றியா, உனக்கு நீ சமைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் அத்தை ஒரு இட்லியை வச்சுட்டு இத்தனை கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ராஜியும் அரசியும் இதை பார்த்து சிரிப்பாங்க. கோமதி என்ன சொல்வாங்கன்னா, லஞ்சு உனக்கும் செந்திலுக்கும் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன், நான் கொடுத்து அனுப்பிடுறேன், செந்திலுக்கும் கொண்டு போய் கொடுத்துரு மீனா, லஞ்செல்லாம் சமைச்சிருக்க மாட்டேல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள பாண்டியன், நீ இந்த பிள்ளைக்கு மூணு தடவை இல்லை நாலு தடவை வேணும்னாலும் என்ன வேணாலும் சமைச்சு கொடு, வடை போண்டான்னு என்ன வேணாலும் செஞ்சு கொடு, ஆனால் அவனுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஏதாச்சும் அப்படி கொடுக்கணும்னு நினச்சேன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். உடனே மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, அத்தை நீங்கள் ஒன்றும் கொடுத்து அனுப்ப வேண்டாம், நான் ஏற்கனவே லஞ்சு எல்லாமே சமைச்சு அவருக்கு பேக் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப பாண்டியனும் கோமதியும் உள்ளே போனதும் raji Meena கிட்ட, அக்கா மாமாவுக்கு லஞ்சுக்கு என்ன சமைச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் எங்கே சமைச்சேன், எனக்கு வேற வேலை இல்லை, கடைக்கு போய் நானே சாமானெல்லாம் வாங்கி நானே சமைக்கணுமா, நான் ஒன்றுமே சமைக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தானே தனி கொடுத்தனம் போகணும் போகணும்னு அடிச்சுக்கிட்டாரு, அவரே செஞ்சு சாப்பிடுவாரு அப்படிம்பாங்க. அரசி, என்ன நீ இப்படி பண்ணுறீங்க, பாவம் அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவமா, அவர் என்ன சின்ன குழந்தையா, அவரே செஞ்சு சாப்பிடட்டும், அப்படி இல்லைன்னா வெளியில போய் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கடையில் பாண்டியன், மயிலு, மயிலோட அப்பா, பழனி எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க. தீபாவளி சமயங்கிறதுனால நிறைய கூட்டம் இருக்கும். சரவணன் டெலிவரிக்கு போயிட்டு அப்போ தான் கடைக்குள்ளே வருவார். அப்போ பாண்டியனுக்கு ஒரு ஃபோன் வரும், அதனால அவர் வெளியில் போக வேண்டியது இருக்கும். சரவணா கொஞ்சம் வெளியில் போயிட்டு இப்போ வந்துடுவேன், அதுக்குள்ளே நீயும் பழனியும் போயிட்டு டெலிவரி எல்லாத்தையும் முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவார். தீபாவளி டைம்டா, எதுவும் மிஸ் பண்ணிடாமல் எல்லா டெலிவரியும் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போவார். அவர் போனதுமே சரவணன் கிளம்புறதுக்கு ரெடி ஆவார். பழனியும் டெலிவரிக்கு நானும் வரேன் அப்படின்னு ரெடி ஆவார், சாமானெல்லாம் எடுத்துக்கிட்டு. ஆனால் அதுக்குள்ள மயிலோட அப்பா கல்லாப்பட்டியில உட்காருவாரு. அதனால சரவணன் அவர் பணத்தை திருடிடுவாருன்னு பழனிய ரொம்ப கம்பல் பண்ணி, நீங்கள் இங்கே தான் இருக்கணுமாமா, நான் மட்டும் டெலிவரிக்கு போயிட்டு வரேன், நான் அப்பா கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. கடையில் ஒருத்தர் சாமான் வாங்கிட்டு பணம் கொடுப்பாரு. அதுக்கு பேலன்ஸ் கொடுக்கறதுக்காக பழனி அந்த டிராவை ஓப்பன் பண்ணி அதில் போட்டுட்டு பேலன்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். மயிலோட அப்பா, நான் தான் உட்காந்துருக்கேன்ல கல்லாவில், எங்கிட்ட கொடுக்க வேண்டியதானே, எவ்வளவு எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ கொடுக்கணும் அப்படிம்பாரு. பழனிக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அவரை குத்தி காட்டியே ரெண்டு பேருமே பேசுவாங்க. அவ்வளோ நேரம் கல்லாவில் உட்காந்துருப்பாரு. பாண்டியன் வரும்போது கரெக்டாக எந்திரிச்சிருவாரு நல்ல பிள்ளை மாதிரி. பாண்டியன் வந்ததும் உள்ளே உட்காந்துட்டு, ஏன்டா நீ டெலிவரி போலையா, அவனே எல்லா வேலையும் பார்க்கணுமா, எவ்வளோ டெலிவரி இருக்கு, நீயும் போக வேண்டியதுதானே, உங்ககிட்ட சொன்னேன்லடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. மயிலோட அப்பா சும்மா இருக்காம, கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது சம்மந்தி, நான் வேணா டெலிவரி போட்டுமா அப்படிம்பாரு. அட விடுங்க சம்மந்தி, அது அவன் வேலை அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு பழனியை டெலிவரிக்கு அனுப்புவார். இப்பயும் பாண்டியன் அவரை திட்டிக்கிட்டே இருப்பாரு. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லடா உனக்கு. மயிலோட அப்பாவும் சேர்ந்து திட்டுவாரு. பழனிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், எதிர்த்து எதுவுமே பேச முடியாது. மயிலோட அப்பா பொய் பொய்யா சொல்றாருன்னு அவருக்குமே தெரியும். இதோ கிளம்புறேன் மச்சான், நான் டெலிவரிக்கு போயிடுறேன்னு சொல்லிட்டு பழனி கிளம்புவாரு. பாண்டியனும் அப்ப இருக்க மாட்டாரு. அப்ப மயிலும் மயிலோட அப்பாவும் இருப்பாங்க. மயிலு உனக்கு தீபாவளி சீர் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாரு. மயிலு அவங்க அப்பா கிட்ட, அப்பா பணத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னதும் யோசிப்பாரு. அப்படியே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேர் மட்டும்தான் கடையில இருப்பாங்க.
அப்போ ஒருத்தர் பாண்டியன் சாருக்கு பணம் கொடுக்கணும், பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும், அவர் எங்கே அப்படின்னு கேட்டுக்கிட்டு வருவார். அப்போ மயிலோட அப்பா, நான் அவர் சம்மந்தி தான், என்கிட்ட கொடுங்க நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரத்தை வாங்கிக்குவார். அவர் போனதும் மயிலுக்கிட்ட, பாத்தியா மயிலு, நான் உனக்கு தீபாவளி சீர் செய்யணும்னு சொன்னேன், கேட்காமலே தானா பணம் வருது பாரு அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்குவாரு. இந்த பணத்தையும் அவர் எடுத்துக்கிட்டு பழனி மேலே தான் பழிய போடுவார். இனிமே தாங்க பெரிய ட்விஸ்டே இருக்குது. பழனி கண்டிப்பாக தனியாக பிரிஞ்சு போயிடுவார். ஏற்கனவே அவருக்கு மளிகை கடை வச்சு தரதா அவங்க அண்ணனுங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு குடும்பத்துக்குமே சேர்த்து இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப நல்லவருன்னு பார்த்தா பழனி மட்டும்தான். யாருக்கெல்லாம் பழனியோட நடிப்பு பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.